ஸ் நம்ம கிட்டி நம்ம கூட நிறுவனம் அதாவது அரியமங்கலம் அந்த இருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கூலக்குடினு ஒரு ஏரியா இருக்குது இந்த இடத்துல ஒரு இருபதாயிரம் சைடி வந்து விலைக்கு வருது ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா இருக்காங்க இந்த இடம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா கமர்ஷியலாக எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்த முடியும் பங்களா ஸ்டேட்ல வீடு கட்டினு குடியிருக்கலாம் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும் இப்படியே நம்ம இந்த ரூட்டில் நேராக போயிட்டாக்க கல்லணை ரோடு பிடிச்சிடலாம் அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் வாங்க நம்ம ஏரியா சேர் பார்த்துருக்கோம் ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வைக்க நினைக்கிற உங்களுடைய சத்துக்கு எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலம் விற்பனை செய்யுது மாதிரி அது புதுதான் சத்துக்கள் வாங்குறதுக்கு கீழே கொடுத்து நம்ம எங்களை எப்போ நான் பண்ணலாம் அவரோட எங்கள் சேனல் நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும் அவரோட எங்கள் இன்ஸ்டா ஐடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க இதை நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இது இருபதாயிரம் சதுரடி இருபதாயிரம் சதுரடி ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அங்கே வந்து பக்கா வச்சிருக்காங்க இது மேற்கு பாத மாதிரி அமைச்சிருக்கு ஏரியா அருமையான ஏரியா பஸ் உடைக்கிறதுக்குலாம் இந்த இடத்த பயன்படுத்தலாம் பஸ் உடைக்கும் பஸ் உடைக்கிறதுக்கு குடோ குடவுன் காயிலாம் கிடைக்கி இரும்பு கடைக்கெல்லாம் வந்து குடோன் தேவைப்படும் அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் இது வந்து ராஜா அவென்யூன்னு ஒரு லே அவுட் இது போட்டு அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ லே அவுட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கு இதோட பட்ஜெட் வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது தான் சொல்றாங்க இந்த பட்ஜெட்லாம் நம்ம கிடைக்காது ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபுல்லா எஸ்எஸ்ல டோர் போட்டு ஃபுல்லா காமன் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க இதுக்கே ஒரு கணிசமான அமௌண்ட் செலவு பண்ணியிருக்காங்க உடனே நம்ம எது வேணாலும் பண்ணலாம் பக்கத்துல ஈவி கனெக்ஷன் இருக்கு சோ கம்மியான பஜ்ஜெட்ல இருக்கு ஒரு கடக்கணுங்க தேங்க்யூ ஃபார் செத் ப்ராப்பர்ட்டி